அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரிலும் இன்புற்று வாழ்க. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருவிழா ஜோதி தரிசனம் வடலூரில் நடைபெறுது. ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காமிக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிக்கு, அப்புறம் காலையில் பத்து மணிக்கு, மதியம் ஒரு மணிக்கு, மாலை சாயங்காலம் ஏழு மணிக்கு, இரவு பத்து மணிக்கு. மறுநாள் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மணிக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு ஜோதி தரிசனம் ஒன்று. மொத்தம் ஆறு தரிசனம் காமிக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் ஜோதி தரிசனம் காமிக்குள்ள அரை மணி நேரம் காமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப கூட்ட நெரிசல் எதுவும் இருக்கிறதுனால யாரும் அவசரப்படாதீங்க ஜோதி தரிசனம் பார்க்குறதுக்கு. பார்த்தவங்க தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்கு பார்க்கறது வழி விடுங்க. செல்ஃபோனை பயன்படுத்தாதீங்க. யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் லைவ்லேயும் வருது, அப்பப்போ போடுவாங்க. நேரில் பார்க்கறத விட செல்ஃபோன் பயன்படுத்தி அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக வரவங்களும் சரி, பழைய ஆளுங்களும் சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஞான சபைக்கு எதிரில் கற்பூரத்தை ஏற்றுறது, வத்தி ஏற்றுறது பெரிய தவறு. நம்ம வள்ளலாருக்கு பிடிக்காத விஷயம் அது. கற்பூரம் வத்தி ஏற்றாதீங்க. போன வருஷம் கால் நான் சுட்டுக்கிட்டேன், குழந்தைங்களும் நிறைய பேர் கால் சுட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு வந்து ஊற்றி விட்டுறேன் நான். நம்ம சன்மார்க்க அன்பர்கள் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி கற்பூரம் எரிஞ்சதுன்னா தண்ணி கொண்டு வந்து ஊற்றி நிறுத்தி விடுங்க. அடுத்தவங்க கால் வந்து சுடாமல் இருக்கும், நம்ம ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி ஆகிடும். காவல்துறை பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் விற்கிறத தடை பண்ணலாம், கற்பூரம் ஏற்றுறதை தடை பண்ணலாம். அவங்களும் எவ்வளோ சொல்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனால் மக்கள் தான் கேட்க மாட்றாங்க. என்ன பண்ணுறதுங்க? ஜோதி தரிசனம் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு எதனால் இந்த ஞான சபை, எதுக்கு இந்த ஜோதி தரிசனம், இந்த விளக்கெல்லாம் முக்கியமாக தெரிஞ்சுங்க எல்லாரும். அது தெரிஞ்சுக்கிட்டாதான் ரொம்ப நல்லது. ஜோதி தரிசனம் பார்த்தா மட்டும் இறைவன் அருள் கிடைக்காது. மாமிசம் சாப்பிட்றத விட்டால் மட்டுமே இறைவன் அருள் சத்தியமாக கிடைக்கும். தயவு செஞ்சு இது வரைக்கும் மாமிசம் சாப்பிட்டு இருந்தா மாமிசம் சாப்பிட்ற பழக்கத்தை விட்டுருங்க. புலால் சாப்பிட்றத மறுத்துருங்க. உயிர் இறக்கமே கடவுள் வழிபாடு, அன்பே சிவம். சரி, ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு சித்தி வளாக திருவறை தரிசனம். வள்ளல் பெருமான் தன்னுடைய உடலை மறைத்து கொண்ட இடமான மேட்டுக்குப்பத்தில் நடைபெறுது. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமான் தன்னுடைய உடலை மறைத்து கொண்ட அந்த திருவறை தரிசனத்தை நம்ம காணலாம், தரிசனம் பண்ணலாம். இந்த மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளல் பெருமான் சொன்ன வார்த்தை என்னன்னா, தாய் தந்தை செய்யும் உதவியை விட நண்பர்கள் அநேகம் பேர் செய்யும் உதவியை விட இந்த இடம் கோடி பங்கு நன்மை தரக்கூடிய இடம் சொல்லிட்டு சொல்லிருக்காரு. அதாவது மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகை சொல்லிருக்காரு. அதனால தரிசனம் பண்ணக்குள்ளேயும் சரி, ஞான சபையிலையும் சரி, மேட்டுக்குப்பத்தையும் சரி, தரிசனம் பண்ணக்குள்ள ரொம்ப அமைதியாக தரிசனம் பண்ணுங்க. அமைதியான வழிபாடு தான் முக்கியம் நம்மளுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளல் பெருமான் ஏற்படுத்திய தீஞ்சுவை நீரோடை. இந்த நீரோடையில் தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் காலை கழுவுறது, செருப்பு கழுவுறது ரொம்ப அசுத்தம் பண்ணுறாங்க. சேற்று நீர் இன்றி நல் சுவை தரும் தீஞ்சுவை தண்ணீரேன்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்லிருக்காரு. இது வந்து அருமையான தண்ணி. இந்த தண்ணி வந்து அசுத்தப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. கை கால் கழுவுற மாதிரி இருந்தால் இதே தண்ணி பக்கத்தில் குளத்துக்கு போகுது, அந்த குளத்துல போயிட்டு கை கால் கழுவிங்க, எதனா பண்ணீங்க. இதில் தயவு செஞ்சு இறங்காதீங்க. முக்கியமாக செருப்பு காலோடு இறங்காதீங்க. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். முடியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பாடோ மருத்துவ உதவியோ செய்யுங்க. இறைவன் அருளை.